ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து என்ன பார்க்க போறோம்னா முட்டைகோஸ் சட்னி தான். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் வடசட்டி வச்சுக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே வரமிளகா போட்டுக்கலாம். ஏழு வரமிளகா போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வணக்கிக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு இருக்கு. எண்ணெயில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வரமிளகாய் வணக்கிக்கலாம். இது வந்து ரொம்பவே சுவையானதாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். சாப்பாடு கூட, தோசை கூட, இட்லி கூட, சப்பாத்தி கூடலாம் கூட வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த ஸ்டேஜ்ல மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்கு. தெரியுதுங்களா? நல்லா வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நாம கட் பண்ணி வச்சிருக்க மூணு பெரிய சைஸ் தக்காளி போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி ரொம்ப வதங்கணும்லாம் இல்லை, ஒரு அளவான மீடியத்தில் அளவாக வதங்கினா போதும். ஒரு பிஞ்ச் அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜ்ல ஒரு மீடியம் சைஸ் முட்டைகோஸ் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
இது நான் இன்ஸ்டாகிராம்ல பார்த்த வீடியோ தான், ஃபுட் வீடியோ தான். நான் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்பவே சுவையா இருந்துச்சு. அதனால உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி செஞ்சு காட்டுறேன். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். சாதத்துக்கு கூட சட்னியும் ரசமும் வச்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லா ருசியா இருக்கும். சாப்பிட்டு பாருங்க, செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கெல்லாம் கொடுங்க, செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பாடு சாப்பிட மாட்டேன்னு சொல்ற குழந்தை கூட இதை சாப்பிடும், அந்த அளவுக்கு ருசியா இருக்கும். பாருங்க, இப்ப நல்லா வதங்கிட்டு இருக்கு. ஒரு பத்து நிமிஷம் போல நல்லா எண்ணெயில இந்த காய்கறி முட்டைகோஸ் எல்லாம் நல்லா வதங்கட்டும். எண்ணெயிலே வேகணும். பத்து நிமிஷம் போல நல்லா வேகட்டும். உங்களுக்கே பத்து நிமிஷம் கழிச்சு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு சின்ன சைஸ்ல புளி எடுத்து வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அது எண்ணெயில வதங்கட்டும். பத்து நிமிஷம் கழிச்சு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல ஆயிடுச்சு. வாங்க நீங்களே பாருங்க எப்படி பாத்தீங்களா, நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை நாம. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நமக்கு சட்னிக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதை நான் உங்களுக்கு மிக்சியில் அடிச்சுட்டு வந்து காட்டுறேன், எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க சட்னியை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து சட்னியை அரைச்சிட்டு வந்துட்டோம். வாங்க எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. சட்னி நல்லா டெம்டிங்காக இருக்குது பார்க்குறக்கே. பாருங்க, இது வந்து சுட சுட சாதத்தை கூட வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு ஃபுட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும். பாய் பாய்.